ஏன் சொகுசான கிளிகைய சோளமாவு களிய, சொகுசான கிளிகைய சோளமாவு களிய, உன்னை பார்க்க பார்க்க என் மனசு படக் படக் கிள்ளுது.
யாரும்
உன்னை பார்க்க பார்க்க என் மனசு படக் படக் கிள்ளுது.
ஏய், இங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அவருக்கு.
சர்தார் இவர் தான் போய் இது கட்டு வர்றாரு.
ஏது பண்ண முய்க்கிற ராவிக்கெல்லாம்
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதா?
தான் லேடிஸ் வேஷம்.
தவிக்கிற.
இல்லடா, வேற கம்பெனிக்கு ஏலம் ஏற்றுக்கிறாங்களா?
நோ, இவரும் கமலஹாசன் அந்த செட்டிங் ஆம்பளை தானே? அண்ணன் தம்பி குரூப் தானே அதுல.
ஆ, அதான் பார்க்குறேன், எங்கே பார்த்த மாதிரி இருக்குது.
ஏன் மேல பாரு மப்பு மேலாடுது கப்பு,
ஓய்,
மேல பாரு மப்பு மேலாடுது கப்பு, வாங்கி தர சோப்பு துணிக்கு போட்டு ருப்பு,
ருப்புனா தப்பா.
வாங்கி தர சோப்பு துணிக்கு போட்டு ருப்பு. ஏன் ஆறாம ஆத்துல ஆத்திரமின சேத்துல
இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஜூம் பண்ணு. அவன் கால் மாறிக்குது பாரு.
கந்தமின சந்துல பணம்
ஜூம் பண்ணு. ஆ, பிரைட்னஸ் பிரைட்னஸ் கொஞ்சம் வைக்கிறியா பாரு. அப்படியே டச் பண்ணு. ஆ, காட்டியா எங்கேயோ பார்த்துக்கிற மாதிரி இல்லை காட்டியா இந்த குரல. ஆனால் லேடிஸ் தான்.
சர்தார் அவர் தான் லேடிஸ் போடணும்.
சைலண்ட் Silent silent silent. பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருங்கால வாலிபர்களே, உங்கள் அனைவருக்கும்
வணக்கம் மாமா.
ஆ
பப்புன் குப்புன் குட் நைட்டு.
இதே மாதிரி உன் பக்கம் வந்து உக்காந்தேன், பார்த்தேன் செல்லு ஊற்ற போட்டானுங்க.
ஆ சரிப்பா, உஷாரா இரு.
சபா சிங்கண்ண கூட்டம், பேசகதை ஆடுவது ஆட்டம், பொழுது வெடிந்தால் அவள் அவள் வீட்டுக்கு ஓட்டம், சங்கர் அணிவது நாகம், சனி பகவான் ஏறுவது காகம், உப்பு மிஞ்சினால் தாகம், உத்தியாக வருவது யோகம், குமார் படிப்பது கொக்கோகம், நாடோடி பெண்களை சேருவது ரோகம், நாங்கள் பாடுவது ராகம்.
இப்ப செல்லு என்னாண்ட உசாரா என்ன?
தமர குலத்தில் தனிரேக்கின்ற மமரமா மயிலே. ஆ
ஆ சிட்டியா? என்ன சிட்டியா? ரைட்டா?
தமர குலத்தில் தண்ணீர் அடிக்கின்ற மமரமா மயிலே. சமாதானோடி மாமன் மகன்,
மோளம் அடிக்கிறது கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம் தான்.
சமாதானோடி மாமன் மகன்.
இது பைசா கம்மியாக வாங்கிக்கிறாங்க.
ஆ
அவனை கடை கட்டுறா தூக்கிட்டு வந்து ஓரா ஓடிட்டு போகிறான். மைக் வச்சு
மைக் வச்சு சும்மா தம்ம தம்ம தான்றான். வா வா கை வந்து வச்சு
அவன் பையன் மெட்ராஸ் பையன் என் மில்லில் இருக்கான் பையன். அவர் உத்தரம்பட்டு
மஞ்சள் குருவி ஊஞ்சலாடுதே.
அதான் இப்போ ஹார்மோனியம் வச்சுருக்காரு.
வேகமாக பார்த்துக்கிறான் என்ன பண்ணுறது?
சந்தையில் சந்தை போடுவார்.
சண்டை போடுவாரா?
சந்தைக்கு வருவார்.
அதில் ஒரு குருவி ஹார்மோனியம் போடுதே. அதில் ஒரு குருவி ஹார்மோனியம் போடுதே.
அதே எடுக்கும் அப்படியே.
பக்கத்தில் ஒரு குருவி மெத்தாளம் போடுதே. பக்கத்தில் ஒரு குருவி மெத்தாளம் போடுதே. சமயத்தில் ஒரு குருவி முகவானாய் ஊதுதே.
இருக்கிற எல்லாரும் பார்த்து
நீ போதா பத்துக்கு வர்றது கம்யூனிட்டி
சமயத்தில் ஒரு குருவி முகவானாய் ஊதுதே.
ஏய் ஏங்க
ஏதோ
மற்ற
நீ
இருக்கிறதே நாற்பது பேர்
குருவி
தூங்க நான் எனக்கு தூங்காது
இதுல வேற பத்துக்கிற ஏந்திரா.
எங்கேயா நான் தூங்குறேன்?
ஏடா இருக்கிறதே மொத்தம் முப்பது பேர், இதுல வேற பத்து.
என் தலையை பத்துன்னு பாருங்க.
தூங்கிட்டானா அப்படியே இருப்பதா?
ஆடுதே பாடுதே.
பத்துன்னு பாத்துனுங்கண்ணா.
ஏடா அவர் அவர் மூச்சு மூச்சு கத்திங்கிற தூங்கிங்க.
ஆ சரி.
ஒண்ணுமா தூங்க நினைச்சாடா?
அப்ப எல்லாம் வந்து வந்துட்டான்.
மாமாண்டா.
என்ன நான்
ஏய், ரெண்டு பேருமே கூத்து பிரியணுங்க, இறங்கி கூத்தே ஆடிக்கிறோம்.
சைலன்ஸ், சைலன்ஸ்.
மூணு பேர் தான் பேசுறோம்.
நாங்கள் இருக்கும் இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்க வட்டம் சிறுவஞ்சிப்பட்டு கிராமம் ஸ்ரீ ஞான முருக நாடக மன்றம்.
நீ இப்பெல்லாம் பாரு.
ஸ்ரீ ஞான முருக நாடக மன்றம். எங்கள் கம்பெனி உரிமையாளர் சிறுவஞ்சிப்பட்டி குமார் ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனி ஆசிரியர் சிறுவஞ்சிப்பட்டு சேர்ந்த ஸ்ரீ ரேணு ஆசிரியர் அவர்கள். அவர் குழுவினரால் இன்று இரவு நடத்தக்கூடிய கூத்து என்னவென்றால், கோணமேட ராமசாமி இயற்றிய குறவஞ்சி என்ற நாடகம் நடைபெறும். குறவஞ்சி என்ற நாடகம் நடைபெறுகிற சமயத்திலே இன்றைய தினம் முதல் கடவுளாய் இருக்கக்கூடிய ஆனை முகத்தோனை நாங்கள் துதி செய்கிறோம். ஓம் ஆனை மாமுகதேவா, ஓம் ஆனை மாமுகதேவா,
இந்த குழந்தைங்கன்னா மட்டும் பொம்பளை வேஷமே எப்படியும் ஒரு ஆள் வந்தே ஆகணும்.
ஓம் அந்தரங்கன் முன்னே பாபா,
வந்தே ஆகணும். கோயில் பொண்ணுங்க மற்ற
இல்லைண்ணா, பஜனுக்குவே வந்து உக்காந்துக்குது.
சொத்தம் கொண்ட பிள்ளையாரே,
ஒரு கூட்டணியா உட்காராங்க.
சொத்தம் கொண்ட பிள்ளையாரே,
பஜனுக்குவே வந்து உட்காந்துக்குது. அதில் மனோர் மாமா மட்டும் தான் மிஸ்ஸு.
உங்கள் முன்னே வருவேனே.
ஆமாம்,
அதில் இருக்குது யார் யார் தெரியுமா? நம்ம அப்பா, மணி மாமா,
ஆனை மாமுகதேவா
குட்டி மாமா, மனோகர். அதுதான் எப்பயோ டைம் பண்ணுறாங்க பாரு. டிக்கெட்டாக வந்து பஞ்சம் தாத்தா, சேட்டு தாத்தா எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டாங்க.
ஏய் நின்னுடா.
உட்பட புள்ளி
கேமரா பார்த்து உட்கார
ஓம் ஆனை மாமுக
வரல சார். நீ சொல்ற மாதிரி உட்காந்து.
ஆதிக்காத
ஏன் வந்தார்
அப்புறம் எவனா வீடியோ பண்ணுவோம், உன் குரலை கண்டுபிடிச்சோன்னா சொல்லுவாங்க.
ஓம் ஆனை மாமுகதேவா.
உன்ன தம்பி பேரால பேரே ஆளாகிறேன்.
ஆனை முகத்தோனே, தும்பி கரத்தோனே, ஐந்து முகத்தோனே, கல்யாண் பாலகன் பப்புன் குப்புன் குட் நைட். ஆனை முகத்தோனே, நாங்கள் சிறிய பிள்ளைகள் உங்களை தியானம் செய்து துதி செய்து நாடகத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். எங்க நாடகத்தை எந்த குற்றமில்லாமல் நீங்கள் தான் காத்து ரசிக்க வேண்டும் ஆனை முகத்தோனே.
ரெண்டாவது பண்றாங்க.
நோட் பண்ணுகிறாரு போல.
சபையோர்களே, இன்று இரவு நடத்தக்கூடிய கூத்து கோணமேட ராமசாமி இயற்றிய குறவஞ்சி என்ற நாடகம் நடைபெறும். தற்போது அத்தினாபுரத்தை பரிபாலிக்கக்கூடிய துரியோதன மகாராஜா வருகிற விதம் காண்க.
என்ன கீழே விட்டுலாம் நல்லா ஆடுவாங்க.
இடம் பத்தாது.
மேடை ஓட்டு வராது.
போன முறை வந்து அதே கேட்கறான், அதே காலை வச்சு போயிட்டு
அவரெல்லாம் சாத்தியம் கூத்து வரணும். துணி மச்சின்னு போய் ஒன்றும் தெரியாது. துணி மச்சின்னு வந்து தூக்கி மேலே காமெடி அடி வாங்கி முடியாது.
அவங்களா ஆடுவாங்க பாரு. அப்புறமா ஆடுவாங்க பாருமா. அப்புறமா வந்து ஆடுவாங்க பாரு. அப்புறமா இங்கே வந்து ஆடுவாங்க பாரு. ஆ
என்ன கம்முன்னு இருக்க மாட்டாங்க.
பொம்பளை வேஷம் போட்டோம்னா செம்மையாக ஆடுவார். அவர் அதான் சிரிச்சு கூட பார்த்தேன். மெயின் மெயின் கேரக்டர் தான் போடுவார் லேடிஸ்.
வர வேண்டிய அவர் தான் கட்டுறாரா?
ஆஹா, அது ஓனர் கட்டுவார்.
ஜாலா தட்டின்னு அவரும் லேடிஸ் வேறு தான் போலுது.
லேடிஸ் மாமியார்
ஓனர் யாரு?
வேஷம் போட்டு இப்போ வேஷம் போட மாட்டேன். உட்காந்து இருக்கிறார் அவர். இல்லை,
ஓ, இவர் தானே எங்கன்னா லேடிஸ் போன முறை வந்து
போன முறை கதை வந்து அபிமன்யு சண்டை. அதில் வந்து
மெயின் அபிமன்யு தான்.
அதனால அது போட்டாரு.
அதனால அபிமன்யு வந்து போடுறாரு. போகிறது உங்களுக்கு மெயின் வந்து போகிறது அதுதான் போனோம். வேறு எதுவும் இல்லை. அவர் தான் போடுவார்.
அதான் மூஞ்சி கயிறாரு. இப்போ போய் தான் மேக்கப் போடணும்.
நல்லா உப்பிருக்கிறார். அப்போ மெல்லிசா
ஆ, மூணு பாட்டு எப்படி இருந்துச்சு?
முன்ன ஒரு முறை கிருஷ்ண ஜெயந்தி வச்சோம்.
ஆ, இவரே காமெடியெல்லாம் பண்ணி நல்லா பண்ணாரு.
இல்லை, கிருஷ்ண ஜெயந்தி ஆடினாங்க இவங்க பாடுறோம். அப்போ தான் ஊர் ஆளுங்க புக் பண்ணிட்டு வந்தாங்க. புக் பண்ணி இது வந்து போ போன வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. கிருஷ்ண ஜெயந்தி வந்து ஆடினாங்க குறவஞ்சியே. அப்போல்லாம் நான் நம்ம ஊர் வெளியே ஓடிட்டோம்.
ஏ, பத்து நாள் பதினெட்டு நாள்லாம் பார்த்துக்கிறேன். அது மாதிரி நம்ம ஊர்லேயும் வைக்க மாட்டாங்க. கோயில் இல்லையா அது
நம்ம ஊர் ஆளுங்க
ஆ, கோயில் இல்லையான்னு கேட்குறேன்.
கோயில் அங்கே இருக்குது. ஆமாம், வீட்டுக்கு முன்னாடி ஒரு பழைய இது ஒன்று ஊருக்கு பக்கம் ஊரு ச அதான் ஊரு சந்திரன் தாத்தா அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு கோயில்.
ஆ,
அது தெரியல, பாழ இருந்து போச்சு. நம்ம வீட்டில் பாடுறதுமே பத்து வருஷமா தெரியாது. வீட்டில் தான் நம்ம சுற்றி ஓட்டுறது போனால் ஒன்று தான் ஆகுமா. அப்போ அவங்க பெரிய பெரிய மூலிகை வந்து கல்யாணம் தாத்தா வீட்டு ஊருக்கு அதான் ஊரில் ஊரே இல்லையா இருக்குதா.
வாரம் வந்து ஒரு நாள் திருவிழா போட்டு போயின்னு இருக்கான்.
அவன் கிருஷ்ணர் பாடுறதுக்கு மெயின் வந்து போனால் நம்ம எல்லாத்தையுமே இருக்கிறோம். நம்ம கை வச்சுக்கிறோம். ஊர் பார்க்காத நம்ம ஊர்
ஓ, வெளியெல்லாம் கறிவேடுனாவே காலையிலே தெரிஞ்சு போகுது.
அதான் அவ்வளோ சொல்கிறேன். மொத்தமே ஊற்ற கொஞ்சம் தான்
எனக்கும் அதே தான்.
முதல்ல பாதி பாதி ஊர் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பங்காளி சரி, ஒரு கூத்துக்கு மொத்தம் சொல்லுவான். நம்மளுக்கு பத்து நாளைக்கு பத்து கூத்து முடிச்சுடுவாங்க, முடிஞ்சு போச்சு.
நம்ம கூட சனிக்கிழமை சனிக்கிழமை கூத்து வைக்க மாட்டாங்க. கருப்பூர் ஒரு ஒரு பங்காளிங்க அஞ்சு சனிக்கிழமை அஞ்சு பங்காளி வச்சுக்கிறாங்க.
ஏ எல்லாம் சூப்பராக போடுறாங்க.
அதே போட்டி வேற, எங்கள் பங்காளி தான் போடுறாங்க.
நம்ம ஊரில் வந்து அப்போல்லாம் அஞ்சு சனிக்கிழமை ஊரில் வரும் நான் பிச்சு வச்சுருந்தாங்க. அப்போ வந்து வீடியோ போகிறது பாபா வீடியோ அதான் ஃபேமஸ். ஃபஸ்ட்டு கூட ரஜினி அதான் போச்சு. கூத்து வைக்க மாட்டாங்க மொத்தமே வெளியில் ஒரு மெயின் கூத்துன்னு வச்சுக்கோ, அதை தான் பொட்டாசில் வைப்பானுங்க. பொட்டாசிலே கூத்து வைக்க முடியாது. கூத்து கூத்து வைக்கணுமா? என்ன சொல்கிறேன், ஒரு சனிக்கிழமைக்கு
ஏன் போ போ, ஐஸ் போகிற மாதிரி ஆகி போடுவாங்க.
ஏ நம்மெல்லாம் நாடகம் வராது, நல்லா புரியும்.
அவுட்டில் தேர் மாட்டு சுற்றுனா தேர்.
உண்மையாக சொல்கிறேன். இதா பெருமைக்கு சொல்ல, அந்த சசி இருந்தாரா அவங்கள வந்து அந்த மாரியாத்தா சிலை ஏற்றாத்துக்கு மெயின் காரணம் நான் தான்.
ஒரு சிலை இருக்குது, மாரியாத்தா ஒரு சிலை.
அதிகமாய் பூத பெற்றோங்கும் அத்தினாபுரத்தையா
அப்போ சைஸு கொண்டு இருந்தாங்க. அவங்களா கூட இருந்து அந்த வருஷம் திருநா பண்ணி அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. நான் தான் இருந்து பெரிய திருநா வச்சு ஊர் ஏற்றி செஞ்சு நான் தான் அவங்கள கூட சேர்ந்து வசூல் பண்ணி அந்த சிலையை உருக்கி ஊர் உள்ள பெருசாக முடிஞ்சிருக்கு.
இந்த அவள தேர் போதியா இந்த வருஷம் நான் போ மாறி ரெண்டு வருஷம் நான் தேர் போய் அது மாதிரி நம்ம ஊர்லலாம் தாராளமாக போய் வரோம். ஐஸ் is எல்லாம் கரெக்டாக இருக்குது பார்க்க நச்சு.
அது ஆறு ஆட்டம் தான் மேலே கீழே விட்டா நல்லா ஆடி இருப்பாங்க. யாருக்கு லாரின்னு தெரியல. எட்டு வாரம் கழித்து அங்கே விட்டு ஆடி இருப்பாங்க.
நேற்று காடிலாம் நீ உங்களை இந்த நேரம் கேட்டு
அவங்க கீழே தான் ஆட சொன்னாங்க.
ஆ
யாருக்கு வண்டின்னு தெரியல. அதை எடுத்து அங்கே கொஞ்சம் பெருக்கி சுத்தம் பண்ணா கிளம்ப மாட்டாங்க.
ராஜா
இந்த அணைக்காட்டில் ஆடுறானுங்க போகிறான் இதே மாதிரியே கிறிஸ்டினு கிறிஸ்டினு கதை கதைங்குது பாரு, அதை அப்படியே
ம்
ராஜா கோலாகல
ஆடுறான் பார்த்துனே
ம்
அது ஆடினானுங்க மொத்தம் சின்ன சின்ன பசங்க தான், ஒரு நாலு பேர் மட்டும் வயசானவங்க. சரியான ஆடுறோம்.
என்ன பாரதம் கதையா கிறிஸ்டினா
பாத கதையில கிறிஸ்டின் பைபிளில் வர கதை அப்படியே அடிச்சு நடிச்சானுங்க.
கட்டை கட்டிய
ஆ கட்டை கட்டியாக நடிச்சானுங்க. இந்த மாதிரி மேலே முதல்ல வைக்கிறது ஓரத்தில் கூட வைக்கிறது இந்த பக்கம் போய் சாஞ்சி போச்சு எத்து கழிச்சு ஆடினாங்க.
என்ன அந்த சரக்கு போட்டு மாதிரி மூணு மூணு பண்ணு.
ராஜ பிரசண்ட ராஜா கூடிய அத்தினாபுரத்தை பரிபாலிக்கூடிய துரியோதன மகாராஜாக்கு ரெண்டு பராக், சகுனி மாமாவுக்கு ரெண்டு பராக்.
முடியலப்பா உயிர் சுத்துது.
திங்கள் குல துதித்த வீர துரியோதனே, திங்கள் குல துதித்த வீர துரியோதனே, திங்கள் குல துதித்த வீர துரியோதனே, அறுபத்தாறு இது வந்த வந்தேனிது, அறுபத்தாறு இது வந்த வந்தேனிது, திங்கள் கூட துதித்த வீர துரியோதனே.
ஏய்
கருப்பு
ஏன்டா தமுக்கு ரெண்டு பேரும் அமுக்கு, ஏன்டா தமுக்கு ரெண்டு பேரும் அமுக்கு, ஆறு பேர் பகடா கோய் பேரு முறுக்கு, ஆறு பேர் பகடா கோய் பேரு முறுக்கு, ஆடு ஒண்ணு நின்னுடா கோய் ஒண்ணு நின்னுடா,
இதில் பாடுற பாட்டெல்லாம் அதில் பாடும்போது சரியா இருக்கும்.
ஆ
அந்த ட்ராமாவில் நிற்கிற பாட்டு
பெண்களை கொண்டு வர சொல்லுங்க, பெண்களை கொண்டு வர சொல்லுங்க. ஏன்டா தமுக்கு ரெண்டு பேரும் அமுக்கு.
வருவாங்க பசங்க ஊருக்கு போகிறாங்க. அந்த ஆள் விட்டா அப்படியே தான் வருவாங்க.
திங்கள் கூட துதித்த வீர துரியோதனே.
ஏய் ஏய் ஏய்
நான் கால்றேன், நான் கால்றேன், நான் கால்றேன், நான் காலு.
யாரு லைட்டு
அவர் சொல்றது உள்ளவே அடிப்பான்றாரு.
உள்ளே உடனே உன்ன வந்த உடனே ஏய் என்னடா ஒண்ணும் காணா
கவுரு இந்த பசங்க ஏற்றி ஏன் கட்டி வச்சுருக்காங்க?
கட்டை கட்டி இருந்தா இது மாதிரி ஆடாது.
வாடி.
கட்டை மேலே போட்டால் வந்து
யாருங்க நீங்க?
இல்லை ஏற்றி காட்டுறாங்களா கவுரு
ஏய்
ராஜா மிட்டாய் சொல்றதுலாம் கூப்பிட்டு வந்துக்கிறீங்க.
ஏய் உன்னை முட்டா சொல்றதா?
அடி எடுக்காது.
எந்த பக்கம் சுத்தினாலும் வயிறு தாங்க இது.
அது ஒரு பக்கமா நில்லுங்க.
சரி விடு.
எஜமா ஐயா,
மாதவன், இதுவோ உலகமோ ஐம்பத்தாறு நாடு
அடடே ஐம்பத்தாறு நாடு
ஆளக்கூடிய ராஜா.
ராஜா
அது மட்டும் கிடையாது, சந்திரகுலம்.
ஏன் ஒரு காலில் போலீஸ் காரணமா
சந்திர குலம்
சந்திரகுலத்திலே பிறந்தவர்கள் மூன்று நபர்கள்.
மூணு பேர்.
அவர் யார் யார் தெரியுமா?
யார் யாரு?
முதன் முதலாக பிறந்தவர் என்னை பெற்றெடுத்த எமது தந்தை.
உன்னை பெற்றெடுத்த தந்தை அப்பா பேர் என்ன?
அவருடைய பெயர் தெரியுமா? ஏய், உமது தந்தை நாவடக்கம் தேவை.
என்ன அதான் எனக்கு தந்தைனா யாருன்னா தெரியுமா?
அதனாலே சாரி சாபாஸ், எமது தந்தையோ திருதராட்டிர மகிபர்.
உங்க அப்பா யாரு? திருட்டு பையன் மகாராஜா.
வெட்டு வேணாம்.
திருதராட்டிர மகா மகாராஜா. ஏய் ஆ
கோணில கொல்ல கட்டி அடிக்கிறவரு அவரு. ஏ சோடா பாட்டெல்லாம் கொண்டு வந்துக்கிறீங்களே நீங்க.
டேய் டேய் நிறுத்தி.
நிஜமா? ஓ ஏ பாட்டு மகாராஜா, ஏ இந்திர மகாராஜா,
அதற்கிளையவர் பாண்டு மகாராஜா, அதற்கிளையவர் விதுர் மகாராஜா. சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள்
உடம்பு பாரு எவ்வளோ தானே வந்து
ஏ
அந்த மூன்று நபர்கள்.
மூணு பேர், மூணு பேர் சந்தில கொண்டு
புரியுதா?
சந்தலியா?
சந்திரகுலம்
அதான நான் சொல்லிக்கிறப்ப அது அதுவா ஆடையா?
சந்திரகுலம்
ம், என்னடா இந்த மூஞ்சிக்கு பூசணிக்காவா?
மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு. பூசணிக்காய் ஆட்டம் நின்னுங்கன்னு. ஆ ஊறுகாய் மாதிரியா
உங்க அம்மா தாலி அறுக்க. டேய் டேய் குழந்தை, இதெல்லாம் ராஜாவுடைய ரகசியம், புரியுதா?
காட்டு காட்டு மூஞ்சிய. ஆ ராஜாவுடைய ரகசியம். ஆமா, நான் என்ன பண்றது?
அது உனக்கு தெரியாது.
சேத்துல காலை விட்டு வீசி கிடக்கு, அதே இஷ்டம் கிடக்குறேன்.
என்ன பண்றது?
ஆ ஓ ஆ ஆ திருநாட்டு மையமன் உம்மா
ஏய், என்ன பெற்றெடுத்து எமது தந்தையோ திருதராட்டிர மகிபர், எமது தாய் அம்மாவா? தாயா பாத்துக்கிறேன் போடு.
எங்க மச்சான பார்த்து என்ன சொல்ற? மரும பிசுக்கு பிசுக்குன்னு போகுது. ஏன் தாயார் தமிழ் தெளிவா சொல்லு.
சரி, அதான் தாயார் நாயார்.
ஆ யார் நான் யாருன்னு ஏய் சொல்லுவாரு, மரும சொல்லுவாரு.
நீங்க யாருங்க?
இரு.
தாயார் உம்மா.
ஏய், எமது தாயோ உம்மால கேட்க கூடாது.
அதான் ஆ
உமது தாயார் இல்ல மகாராணி யார்?
அப்படி கேட்கணுமா?
புரியுதா?
ஒப்பா திருநாட்டு மகிமன் உம்மா.
ஏய் டேய், முதல் சொன்னேன்
சூடு எங்க வச்சுன்னு தெரியல அவருக்கு.
ஆ சரி விடு.
ஆனா ராணி, புரியுதா?
ஆ ராணி.
என்ன பெற்றெடுத்தேன் எமது
ஆ
சூடு எங்க வச்சுன்னு தெரியல அவருக்கு.
தாயோ சித்தப்பு காந்தாரி அம்மாயா.
ஏ ஏ அடடே, உம்மா பேரு காந்தாரி அம்மா.
கேள்விப்பட்டுக்கிறியாப்பா?
பாத்துக்கண்ணே, நீ உம்மா பேர் கொயா வண்டி பொத்தானி ஆட்டி அடிபட்டு
எங்க அங்க கேள்விப்பட்டுக்கிற?
எப்படா எப்படா குழந்தை?
குழந்தைய அடிபடுது,
நாலு பேர் தண்ணி குடிச்சிருப்பாங்க.
ஆ,
பேரு புகழுமா அடிபடுது.
ஆமா,
எதனாலப்பா?
எப்படா குழந்தை சொல்லு?
உம்மா பேர் கொயா வண்டி பொத்தானி அடிபடுது.
உண்மைதானே தெரியல. ஆ இங்க
அது எப்படா
கொயா வண்டி யாருன்னா தண்ணி குடிச்சாந்து வச்சுக்க,
பாருடா, இவ்வளோ
ஆ
அவங்க ரெண்டு பேரும் அதிகமா குடிக்கிறதுக்குள்ள இந்த அம்மா போய் நிற்பாங்க.
பெருசாகுது தெரியல எனக்கு எங்க வச்சுக்கிறேன்னு.
அது வரத்துக்குள்ள அதை வரா பாரு காந்தாரி முண்டியாட்டம் அப்படின்னு உங்க அம்மா பேர் முண்டே நாங்க வந்துடுது.
நிப்பாங்க. ஆ, அடடா, எங்க அம்மா பேரு உலகெங்க ராசா.
பிராம்ஸ்.
ஏய், பரவி இருக்கின்றது.
ஓ ஆமா,
நீ சொல்வது பார்த்தா கேலிதமா சொல்றியா இல்ல பெருமைப்படுத்தி பேசுறியா?
இல்ல பெருமையா சொல்றேன். உங்க அம்மா பேரு எல்லா ஊருக்கும் தெரிஞ்சு போகுது.
ஆ, டேய் முண்டையா?
காந்தாரி முண்டை.
எங்க அம்மா இந்த முண்டை இது அதெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா?
நேராவே நிக்க முடியல நம்மளால.
டேய் டேய் குழந்தை நில்றா.
ஆ
ஐயா
என்ன?
எஜமா
ஆ, என்னடா? டேய், ம், அது ஞாபகம்
பெரிய ஆளுங்க நீங்க, பணக்காரு. செக்கு செக்கா நோட்டு நோட்டா தாள் தாளா.
இருக்குது, சொல்ற இரு, புரியுதா?
சொல்லுங்க.
இருவருக்கும் சுபத்தில் பிறந்தேன். நாங்கள் ஆடவர்கள். எத்தனை பேர் தெரியுமா? அட ஒன்றா, பத்தா, இருபதா, முப்பதா, நாற்பதா, ஐம்பதா, அறுபதா, எழுபதா, எண்பதா, தொண்ணூறா?
பத்தா இருபதா நாற்பதா ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லையா?
ஆடா படுபாவி, எதுவுமே இல்லாத கூட மேல மேல மேம்பலமா போயினே இருக்க.
இல்ல லைனா போய்க்கிறீங்களே, எத்தனை பேர் தான் போறீங்க?
ஏய், நாங்கள் ஆடவர்கள் நூறு பேர்.
நூறு பேர்.
எத்தனை பேரு?
நூறு ஆடவர்கள்.
நூறு ஆடவர்கள். முதல் முதலாக பிறந்தவன் எமது பெயர்தான் துரை துரியோதனன்.
வாழ்க வாழ்க வாழ்க. நிஜமா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
நூறு பேர் ஆடவர், ஒரு எதுனா கொசு இருக்குதா?
ஆமா இருக்குதுடா குழந்தை.
என்ன
ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற மங்கை.
அடே மங்கை, அவ பேர் என்ன?
அவ பேர் தெரியுமா? டேய், அவ பேரா?
நீங்க தான் சொன்னீங்க.
டேய், நான் நான் பேசலாம்டா, நீ பேசலாமா?
அதான் உங்க தங்குச்சி, அதான் உங்க பேர்.
தங்கூசியா அவருடைய பேர் சொல்ற விளக்கமா புரிஞ்சுக்கணும்.
ஆ ம் சொல்லு
அடுத்து சொல்ல சொன்னடாப்பா.
சொல்லுங்க.
அடுத்து சொல்ல
அடே துச்சாலியா தெரிஞ்சுக்கணுங்க மகாராஜா, தப்பு கிடையாது.
புரியலையா? துச்சாலை, புரியுதா? ஆ கேள்றா குழந்தை.
உங்க அம்மா நூத்தி ஒரு குழந்தை சௌகரியமாகறாங்க உங்க அம்மா.
எந்த ஒரு குறை இல்லாமல் சேமமா இருக்காங்க, குறைய இல்லை.
நூத்தி ஒரு குழந்தைக்கு ரொம்ப சௌகரியமாக்குறாங்க.
ஆமா சேமமா இருக்கிறாங்கடா.
என் பொண்டாட்டி ஒரே ஒரு குழந்தை தான் பெத்தெடுத்தான். அவ முகத்தை மூணா நேற்று போய் பார்த்தா எப்படி இருக்குதுன்ற
எப்படா குழந்தைக்குது? ஆடா படுபாவி.
இப்படி டொக்குண்டு வளாருமா போகுதுன்னா உங்க அப்பா உங்க அம்மா சா ஆக்கிறதும் வேலைன்ட்டாங்களா?
டேய், அது கிடையாது.
ஆ
அவர் அவர்கள் செய்த ஒரு பூஜா பலன், ஒரு புண்ணியம்.
ஆ பூஜா பழம் கிடையாதுங்க. ஆளு வேலுவா தான் பிறந்துக்கினே இருக்கும்.
டேய், அவர் அவர்களை செய்த ஒரு
ஓ
பக்கத்து பக்கத்துல எப்படி அடிக்கிறாங்க தெரியல.
புண்ணியமாகும்.
புண்ணியத்தை புண்ணிய ஆ
புரியுதா?
ஒரு வயசு கூட வித்தியாசம் இல்லை.
புண்ணியம் செய்தால் என் குழந்தை பிறக்குமா?
குழந்தை பிறக்கும். எந்த கம்யூனிட்டி சொன்னா புண்ணியம் செஞ்சா குழந்தை பிறக்கும்?
டேய் டேய் டேய்,
புண்ணியம் இரு அவரு கேள, புண்ணியம் செய்தா குழந்தை பிறக்குமா?
வலிக்காது திருடு.
ஆளு வேலுவா இருந்தா தான் குழந்தை பிறக்கும்.
ஆடா படுபாவி, அது இல்லை.
ஓ ஆ ஆ பாத்தியா பொட்டிக்கார் சொன்னார் பாரு.
என்னது?
அதாவது வெளுவா இருந்தா தான் குழந்தை பிறக்குன்றார்.
டேய், வலுவா மட்டும் இருந்தா பத்தாதுடா குழந்தை, புரியுதா?
ஓ ஏ ஏ
அவர் அவர்களை செய்த ஒரு புண்ணியம் அதுதான்.
ஆ உங்க அப்பா உங்க அம்மா சாப்பிட்றது சாப்பிட்றது என்னவோ இந்த வேலையான்னு இருக்கிறாங்க.
அதான் உங்க உங்க தேகத்தை பார்த்தா அதுல அதுல இருறா குழந்தை நீ என்னடாமா?
என்ன புண்ணியம் புண்ணியம் நீங்கிறேனுமா? நூத்தி ஒரு குழந்தை,
ஆமா, குறை இல்லாமல்
ஒரே ஒரு தங்க தங்க ஊசி.
தங்குசுடா. ஒரே ஒரு தங்கை துச்சாலை.
ஆமா, ஒரே ஒரு தங்க நூத்தி ஒரு பேருக்கு தண்ணி மொண்டு குத்தே உன் தங்கச்சிக்கு தாலி அந்து போறோம்.
ஆடா படுபாவி, என்னய்யா பண்ணிக்கிற? ஏய்யா டேய், தாலி அந்த குடும்பம்
ஓ
ஆஹா, இங்கே
மாடையா?
ஒரு ஆளா ரெண்டு பேரா நூறு பேர் வரீங்க.
வேற யாராவது போக்கஸ் யாராவது வச்சுருக்காங்க.
அது கிடையாதுடா.
ஆ, எங்களுக்கு
தனித்தனியா ஒரு ஒரு ஆளு போட்டு எல்லாம் ஆளுகளை வச்சு வேலை செய்யற ஆளு,
டல்லாக தெரியுது, பளிச்சுன்னு தெரியுது.
ஆமா
பிரைட்னஸ் போட்டால் வெளிச்சம்
புரியுதா?
சரிதாங்க.
அது அது உண்டான ஒரு ஒரு ஆளு, புரியுதா?
ஒரு ஒரு ஆள்.
எல்லாம் சம்பளம் கொடுக்கறது யாரு?
யாரு யாரு யாரு
டேய் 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 டேய்,
யார் சம்பாதிச்சு சொத்து
இது ஆறுநூறுவா பார்த்தா வாங்கிட்டா
ஆ
யாரு?
என்ன பண்ணலாம்?
எல்லாம் நான் சம்பாதிச்ச சொத்துடா குழந்தை.
ஆமா, யாரு அம்மா?
டேய், அவங்க சம்பாதிச்சதுடா குழந்தை,
அதான் சொல்றேன்.
லைட் அடிச்சுக்கூடாது எதுவுமே.
புரியுதா?
ம்
இப்படி நாங்கள் வருகின்ற வேலையிலே முப்பத்தி ரெண்டு மேல மதியம் எப்படி முழங்குது?
தாம் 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 துதும் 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 மேலவாதியம்.
ஒயரிங் அப்போ
துதும் துதும்.
ஆமா, தக்கடி குடு குடு மொக்கால குடு குடு.
எந்த மூணு பேர் வீக் அவங்க சிரிச்சாங்க, அதுதான் முடிஞ்சு போச்சு.
அதான் அதான் சொல்லு சொல்லு.
தக்கடி குடு குடு மொக்கால குடு குடு.
இது கற்றுக் கொடுத்தா எல்லாரும் கற்றுக்
உக்கால மாடியா
இறங்கி ஓட முடியாதுன்னு பாக்குறேன் நான்.
என்ன பண்றது?
ஆ.
சாரி,
என்னை
ஓ
இப்படியாக
கூப்பிட்டுக்கிறாங்களா?
ஏ
முப்பத்தி ரெண்டு மேல வந்து குறை என்பது கிடையாது.
எந்த குறையும் கிடையாது. தாம் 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 துதும் துதும் நான் குடுத்துக்கினே இருக்கேன்.
சுருக்கப்படாதுடா குழந்தை, புரியுதா?
ஆ ஆ ஆ இவர் யாரு?
இருந்தாலும் இவர் யார் சொல்லிட்டு
டேய் ஓடி வாடா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஓ இறங்கி ஓடியாருவாங்க.
ஓ, அவர் சேரனா நாங்கள் செய்ய மாட்டோம். அந்த வேலையை போயிட்டே
ஐயா, நீங்க
ஏய்,
வந்துடும் வீட்டுக்கு.
யாரு?
யார் தெரிகிறதா?
வேற அது மாதிரி பண்ணிடுவோம்.
ம் யாருன்னு தெரியலையே, செவி நாக்குதுரா.
சொன்னாதான் தெரியுமா? ஏய், நாடோ காந்தார நாடு.
யாரு நீங்க? காந்தார நாடு.
அடியேன்.
ஏ.
சா.